சர்வதேச எரிசக்தி படகு சவாலில் இந்த ஆண்டு இந்தியாவில் இருந்து கலந்து கொள்ளும் ஒரே அணி. தொழில்நுட்ப தனியார் கல்லூரியைச் சேர்ந்த 12 மாணவர்கள் ஐரோப்பா நாட்டில் நடைபெறும் சர்வதேச எரிசக்தி படகு சவாலில் மூன்றாவது ஆண்டும் டீம் சி சக்தி எனும் தலைப்பில் பங்கேற்க உள்ளனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் 12 மாணவர்கள் கொண்ட குழுவினர் ஐரோப்பா நாட்டில் மொனாக்கோ என்ற பகுதியில் நடைபெறும் எனர்ஜி படகு சவால் 2024 எனும் போட்டியில் பங்கேற்க இந்திய நாட்டிலேயே முதன் முறையாக பேட்டரி கொண்டு இயங்கும் படகை வடிவமைத்துள்ளனர். டீம் சி சக்தி என்ற குழுவை சேர்ந்த 12 மாணவர்கள் வடிவமைத்துள்ள இந்த படகு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று பந்தயசாலை பகுதியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டீம் சி சக்தி குழுவை சார்ந்த மாணவர்கள் கூறியதாவது: குமரகுரு கல்லூரியைச் சார்ந்த மாணவர்கள் 12 பேர் கொண்ட குழு டீம் சி சக்தி எனும் தலைப்பில் யாழி 3.0 எனும் எனர்ஜி படகை வடிவமைத்துள்ளதாகவும், இதன் நோக்கம் ஐரோப்பா நாட்டில் உள்ள மொனாக்கோ பகுதியில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ள இருப்பதாகவும், இதற்காக இந்த ஆண்டு தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில் இந்த ஆண்டு இந்தியாவில் இருந்து கலந்து கொள்ளும் ஒரே அணியாக உள்ளது என்றார். இந்த ஆண்டு மூன்றாவது ஆண்டாக இந்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இதற்காக கடந்த ஆண்டை விட பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த படகை வடிவமைத்து அதனை உருவாக்கி உள்ளதாகவும், இரட்டை உந்து விசை அமைப்புடன் வடிவமைக்கப்பட்ட இந்த யாழி காந்த உந்து விசையை தேர்வு செய்துள்ளது. இது படகில் நீர் கசிவு காரணமாக ஏற்படும் ஆற்றல் இழப்பை நீக்குகின்றது என்றும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரொம்ப ஒரு பெரிய நெகட்டிவா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெயிட், போட்டோட வெயிட் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. It came around 57 kgs. And second இயரா நாங்கள் வந்துட்டு என்ன ப்ராக்ரஸ் பண்ணலாம், எப்படி வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம்னு பார்க்குறப்போ கார்பன் ஃபைபர்ஸ்ல வந்துட்டு பண்ணோம். ஸோ அப்போ வெயிட் வந்து 27 கிலோஸாக ரெடியூஸ் ஆச்சு. அண்ட் தேர்ட் இயர் இன்னும் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ இன்னும் 50% கம்மி பண்ணோம். இப்போ எங்களோட யாழி 3.0 போட்டோட வெயிட் வந்துட்டு 12 kgs. So it's actually significant progress we have shown in terms of cockpit. And third வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இயர்லுமே காக்பிட் வந்துட்டு, சாரி, ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வந்துட்டு ஒரு சிங்கிள் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணும். ஆனால் தேர்ட் இயர் நம்ம ஏன் டியூவல் ப்ரொபல்ஷன் வைக்க, ரெண்டு ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வைக்கக்கூடாது? ஏன்னா நம்மளோட போட்டுனா இவ்வளோ ரேசஸ் இருக்கு, ஸ்லாலம் ரேஸ் இருக்கு, குவாலிஃபைங் ரேஸ், என்டியூரன்ஸ் ரேஸ் இருக்கு. போட் வந்துட்டு ஸ்பீடாகவும் ஓடணும், நிறைய லேப்ஸும் கம்ப்ளீட் பண்ணணும், நிறைய டிஸ்டன்ஸும் கவர் பண்ணணும், டைம் கன்ஸ்ட்ரெயின்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வச்சுக்கலாம் அப்படின்றப்போ தான் based on our requirements we are using the twin propulsion system. And talking about the testing phase, so Yaali 3.0 வந்துட்டு அதோட ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் ஃபேஸை வந்துட்டு with help of Coimbatore City Corporation Periyakulam, Ukkadam பெரியகுளம்ல வந்துட்டு அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அந்த results were quite impressive. And second testing phase நம்ம வந்துட்டு Other side of சீல பண்றோம். ஏன்னா இப்போ மொனாக்கோல வந்துட்டு அந்த சீ கண்டிஷன்ஸ் ரொம்பவே ரஃப்பாக இருக்கும். அதே நம்ம எல்லா இடத்துல நம்மளுடைய சிட்டி சைடில் இருக்கிற ஓஷன் சி லேக்ஸ்ல இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. So we have to test on other side. ரொம்ப ரஃப்பான சி கண்டிஷன்ஸ் இருக்கிற இடத்தையும் டெஸ்ட் பண்ணுன்றதுக்காக we are taking there for the second phase of testing. என்னென்ன வாங்கணும் சார்? ஓகே, ஸோ டீம் சி சக்தி வந்துட்டு லாஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் அப்போ வந்துட்டு sixth place among other different countries, sixth பிளேஸை வந்துட்டு ஓவரால் பொசிஷனில் வந்துட்டு பிளேஸ் ஆனோம். அண்ட் கம்யூனிகேஷன் அவார்டுன்றது வந்துட்டு எந்த டீமுக்கு வந்து நிறைய ரீச் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு they'll give a communication award. So அந்த வகையில் டிஎஸ்எஸ் வந்துட்டு கம்யூனிகேஷன் ப்ரைஸை ஃபர்ஸ்ட் இயர்ல வின் பண்ணாங்க. செகண்ட் இயர்ல வந்துட்டு அதே six place followed by the communication award. But அடிஷ்னலாக வந்து town hall award, Monaco town hall அவார்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர் நீங்க போட் வந்தீங்க, இந்த வருஷமும் வரும்போது என்ன டிராஸ்டிக் சேஞ்ச் நீங்க உங்க போட்ல பண்ணிருக்கீங்க அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இந்த நம்ம செகண்ட் இயர் ஹைட்ரஜன் ஃபியூல்ஸ் எல்லாம் கொண்டு போனோம், இன்னும் ரொம்பவே சஸ்டைனபிளா கொண்டு போனதுனால நம்மளுக்கு அந்த அவார்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ தேர்ட் டைமும் வந்துட்டு we are strongly believing that will be in the podium. ஏன்னா நிறைய டெக்னிக்கலாக ப்ராக்ரஸ் காமிச்சிருக்கோம். So we believe will be there in podium. Thank you.